நம்ம பார்த்தீங்கன்னா tiruchendur கோயிலுக்கு வந்தாச்சுங்க.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு லாக்கர் ரூம்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்கும். நூற்றி ஐம்பது ரூபா தான் கேட்பாங்க. நாங்கள் ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கர் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நாங்கள் பேசிட்டோம். பேசிட்டு பார்த்தீங்கன்னா முருகனை சேவிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. வாங்க கடற்கரைக்கு போகலாம்.
Hey guys, welcome back to our இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக tiruchendur ல முருகன் கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி சரியா உங்களுக்கு இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோ எதுக்கு நான் போறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம tiruchendur கோயிலில் பார்த்தீங்கன்னா வருகிற ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. கரெக்டாக ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய கும்பமேளா பார்த்தீங்கன்னா நம்ம tiruchendur கோயில் இருக்கும் போது அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கரெக்டாக tiruchendur கோயிலுக்கு வந்திருக்கோம். ரைட் நோ பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு எல்லாமே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம tiruchendur கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தரிசனத்தில் வந்தோம். மிச்சம் எல்லா ஷார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு கட் ஷார்ட் கட் ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்துட்டே இருக்கும். மறக்காம ஃபுல் வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. மண்டபமாக இருக்கட்டும், தண்ணீர் பந்தலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ளே போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த vlogல இருக்கும். ஈவினிங் ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வச்சிருக்கேன். அது எல்லாமே மறக்காம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருங்க. சரி வாங்க tiruchendur கோயிலோட எல்லா அழகையும் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதோட ரீஸ்ட்ரக்சர் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீடெவலப்மெண்ட் தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா சைடும் போய்கிட்டு இருக்கு. மேலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோட்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இருக்குது இப்போதைக்கு tiruchendur. இப்போ நம்ம இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரத்துன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடற்கரையிலேருந்து நடந்து வர இடத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஒரு இடம் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நீங்கள் சாமி பார்க்கறதுக்கு டைமிங் ரொம்ப மிச்சமாகும். வெளியே சைட்லேருந்து வர்றதோட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூபா தரிசனத்துக்கு சீக்கிரமாக போகலாம். தென் அப்படியே இதே லைனில் வந்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதான கூடமும் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க இப்போது. இதுதான் சாமிக்கு கும்பாபிஷேகம் பண்ண போகிற மண்டபம். இது மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோபுரம் இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் பாதுகாக்கும் அறை, கிளாக் ரூம்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட பொருட்களை வச்சுட்டு அப்படியே சாமி தரிசனத்துக்கு உள்ளே போகலாம்.
ஆன் இல்லையா? ம் சாயந்தர நேரம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே திருச்செந்தூர் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கடற்கரையில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறு தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் புனித நீர் ஆடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாமியை பார்க்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம இந்த லைன்லலாம் நிற்காம அப்படியே நம்ம சைடில் போகலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே குளிச்சு முடிச்சிட்டோம். எல்லாம் இந்த சைடு எல்லாமே வேலை முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஷர்ட்டுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க. இப்போ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் போட்டு இந்த சைடு நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாமே. நீங்கள் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீராடிட்டு போகலாம். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது வாட்டர் can ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா எங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சமாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷட்டர் போட்டிருக்காங்களே, இதோ இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த கிணறு இருந்துச்சு. இப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பின்னாடி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் இப்போது அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் முடி காணிக்கை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செலுத்துகிற இடம் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகலாம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஃபோட்டோகிராஃப் வந்து ஒன்று எடுப்பாங்க. ஒரு பிக் எடுத்துகிட்டு உங்களுக்கு லைசன்ஸ், அதான் லைசன்ஸ் மாதிரி ஒரு டிக்கெட் கொடுத்துருவாங்க. அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உள்ளே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு காணிக்கையை நீங்கள் செலுத்தலாம். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன முடி காணிக்கை செலுத்தும் இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி கோயில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏசி ரூமாக இருக்கட்டும், நான் ஏசி ரூமாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா இங்கே செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்குது வெளியே கம்பேர் பண்ணும்போது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு பேருந்து நிலையம். ஆனால் இங்கே இப்போ கிடையாது, அது நான் எங்கே இருக்குன்றதை சொல்கிறேன். அதுக்கு ஒட்டினாப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி கடை இருக்கும், சூப்பராக இருக்கும். காஃபி விலை பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு ஒரு தரமான காஃபி குடிக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் நீங்கள் குடிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே வரணும். முன் வாசல் கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் அங்கே தான் இப்போதைக்கு போட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போட் பண்ணிட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போய்க்கலாம். இந்த திருச்செந்தூர் vlog பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணியிருக்கோம். அடுத்த ஒரு சூப்பராக பஸ்ஸாக ட்ரெயினில் பார்க்குறேன்.